kodanad விவகாரம் தொடர்பாக தம் மீது வைக்கப்பட்டுள்ள புகார்கள் பற்றி முதல்வர் edappadi palanisamy பொதுக்கூட்டங்களில் ஆவேசமாக பேசி வருகிறார். இதற்கிடையேதான் அந்த ஆவணப்படத்தை வெளியிட்ட mathews samuel ஜனவரி 23ஆம் தேதி சென்னைக்கு வந்தார். சென்னை பிரஸ் கிளப்பில் பத்திரிகையாளர்களை சந்தித்து இந்த விவகாரம் பற்றி பல விஷயங்களை பேசினார். சென்னையில் இருந்தபடி தொலைக்காட்சிகளுக்கும் பேட்டியளித்தார். சென்னையில் மயிலாப்பூர் உட்லாண்ட்ஸ் ஹோட்டலில் தங்கியிருந்த மேத்யூ உளவுத்துறையினரின் தொடர் கண்காணிப்பை அடுத்து அந்த அறையை காலி செய்துவிட்டு பெரியமேடு பகுதியில் ஒரு லாட்ஜ் எடுத்து தங்கியிருக்கிறார். ஜனவரி 24ஆம் தேதி மாலை அவர் சென்னையிலிருந்து புறப்பட்டு கொச்சி சென்று விட்டார். ஆவணப்படம் வெளியிட்ட பத்திரிகையாளர் mathews samuel சென்னையில் இருந்த நாட்களில் அவரை பேட்டிக்காக பல பத்திரிகையாளர்கள் சந்தித்தனர். பேட்டிக்காக அல்லாமல் சந்தித்து வாழ்த்தும் பாராட்டும் தெரிவிப்பதற்காக பல பத்திரிகையாளர்கள் சந்தித்தனர். இவர்களுக்கு இடையே அதிமுகவிலே அணி பொறுப்பாளராக இருக்கும் முக்கியமான நபர் மேத்யூவை சந்தித்திருக்கிறார் என்று அதிமுகவிலிருந்தே ரகசிய தகவல்கள் உறுதியாக வருகின்றன. ஏற்கனவே ஆவணப்படத்தில் எடப்பாடிக்கு எதிராக பேட்டியளித்த sayan மனோஜிடம் IPS அதிகாரி முரளி ரம்பா, சென்னையில் இருக்கும் கேரளாவைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற IAS அதிகாரி ஆகியோர் பேரம் பேசிய தகவலை நாம் டிஜிட்டல் திண்ணையில் சொல்லியிருந்தோம். அந்த முயற்சிகள் வெற்றியளிக்காமல் போனதன் விளைவாக அடுத்த கட்டமாக மேத்யூவையே அணுகும் முயற்சியில் ஈடுபட்டது முதல்வர் தரப்பு. மேத்யூ மீது சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் ஆவணப்படத்தை வெளியிட்டு இரு பிரிவினரிடையே கலவரம் ஏற்படுத்தியது, பொதுமக்கள் மத்தியில் பீதியை ஏற்படுத்தியது உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். இது மட்டுமல்ல, mathews samuel, sayan, manoj உள்ளிட்ட 7 பேர் மீது 1,10,00,000 ரூபாய் கேட்டு தமிழக முதலமைச்சர் சார்பில் ஜனவரி 23ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மான நஷ்ட வழக்கு தொடரப்பட்டது. இப்படி வெளியே மேத்யூவுக்கு எதிரான நடவடிக்கைகள் தமிழக முதல்வரால் முடுக்கிவிடப்பட்ட நிலையில்தான் எடப்பாடியின் ரகசிய தூதராக அந்த நபர் மேத்யூவை சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்பு கொஞ்ச நேரம்தான் நடைபெற்றது என்றாலும் அதில் மேத்யூவிடம் தெரியப்படுத்த வேண்டிய விஷயங்களை அந்த தூதர் தெரிவித்து விட்டார் என்கிறது அதிமுக தரப்பு. அவர்களிடம் மேலும் விசாரித்த போது மேத்யூவை பார்த்தவர் அதிமுகவில் துடிப்பாக செயல்படும் ஒரு இளைஞர். ஆங்கிலம் தெரிந்த அவர் மேத்யூவிடம் இந்த விவகாரத்தில் தமிழக முதல்வரின் நிலையை தெளிவாக விளக்கியிருக்கிறார். மேலும் நீங்கள் ஏன் எடப்பாடியை இப்படி குறிவைக்கிறீர்கள், நீங்களாகவே செய்கிறீர்களா, உங்களை யாராவது செய்ய சொல்கிறார்களா, உண்மையிலேயே எடப்பாடி இவ்வளவு விஷயங்களையும் செய்யவில்லை. மேலும் கொடநாட்டில் ஓ பன்னீர் சசிகலா தரப்பு ஆவணங்கள் தான் அதிகம் இருந்தன. சம்பவம் நடந்த அந்த காலகட்டத்தில் ஆட்சி இருக்குமா போகுமா என்ற நிலை, எம்எல்ஏக்களை எப்படி தக்க வைத்துக் கொள்வது என்றும் டிடிவி தினகரன் பக்கம் யார் போகிறார்கள் என்றும் மிக பதற்றமான நிலையில் எடப்பாடி இருந்த நேரம். அந்த நேரத்தில் கொடநாட்டில் இப்படிப்பட்ட நிகழ்வுகளை எல்லாம் எடப்பாடி நடத்துவதற்கு வாய்ப்பே இல்லை. இதில் பன்னீருக்கும் தினகரன் தரப்புக்கும் தான் தொடர்பு இருக்கிறது. அவர்களை விட்டுவிட்டு எடப்பாடியை குறிவைக்காதீர்கள் என்று மேத்யூவிடம் பேசிய அந்த இளைஞர் எடப்பாடி தரப்பில் சொன்ன மேலும் சில விவரங்களை எல்லாம் சொல்லிவிட்டு வெளியேறிவிட்டாராம். இதையெல்லாம் கேட்டுக்கொண்ட மேத்யூ அவருக்கு சில பதில்களை அளித்தாராம். அன்றே மேத்யூ உடனடியாக கொச்சி கிளம்பிவிட்டார் என்கிறார்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளராக இருந்த திருவேற்காடு சீனிவாசன் அண்மையில் மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். அதனால் கோபமான அவர் அதிமுகவில் சேருவது பற்றி பேசிக் கொண்டிருப்பதாக தகவல் வெளியிட்டிருந்தோம். இப்போது தினகரன் தரப்பிலிருந்து திருவேற்காடு சீனிவாசனுக்கு தொடர்ந்து போன் அழைப்புகள் சென்று கொண்டே இருக்கிறதாம். தனக்கு நீண்ட நாள் நண்பரான திருவேற்காடு சீனிவாசன் தன்னை விட்டு போக வேண்டாம் என்று தினகரன் நினைக்கிறாராம். அதனால் அவருடன் சமாதானம் பேச அழைக்கிறாராம் தினகரன்.
Minnambalam Youtube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.